அனைத்து ஆடியோ டெக்னீஷியனும் வணக்கம். நான் உங்கள் Vasanth போடு சரவணன். இன்றைய பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நேற்று இது வந்து ஒரு வீடியோவாக மேக் பண்ணி போட்டிருந்தேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய பேர். இது வந்து நம்ம வண்டி ஆம்புக்கு லக்கேஜ் கேரியரில் 4 ஸ்பீக்கர் வைப்பாங்க ஓவலில். அப்படி இல்லைன்னா 4 8 இன்ச்சு வைப்பாங்க, இல்லை 4 6 இன்ச்சு வைப்பாங்க. அந்த மாதிரி இல்லை 2 சரவுண்டு, அதாவது ஒரு 2 சேனல் ஆம்பை வச்சுக்கிட்டு நம்ம எப்படி அதை வந்து 4 சேனலாக இல்லை 6 சேனலாக மாற்றுறது அப்படின்றது தான் நம்ம நேற்று இந்த விஷயத்தை நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோம். இந்த இமேஜை இது சிம்பிளை கூட இமேஜுன்னு சொல்லியிருப்போம். சாரி, சிம்பிள்னு சொல்கிறதுக்கு பதிலாக இமேஜுன்னு நம்ம சொல்லியிருப்போம். இது வந்து ஸ்டிமாட்டிக்னு சொல்லியிருப்பேன். சாரி, பார்த்தீங்களா, இப்படி தான் நிறையா விஷயம். ஆனால் வந்து இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, நேற்று எனக்கு ஒருத்தர் வந்து எனக்கு கமெண்ட் போட்டிருந்தாரு. என்ன போட்டிருந்தாருன்னா, அந்த கமெண்ட் என்னென்னா, பாஸ் பண்ணிட்டேன், அந்த பேப்பரை எடுத்துட்டேன். எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு தரட்டிக்கிட்ட அளவுக்கு கீழே இறங்கிட்டீங்க. இது வந்து கிராஸ் ஓவர் எப்படி, ESR எப்படி கால்குலேட் ஆகும், கிராஸ் ஓவர் லேட் எப்படி ஆகும், அப்புறம் வந்து 1Y 2 pi C FCR implement ஆகுமான்லாம் கேட்டிருந்தார். நான் அவருக்கு சொல்லக்கூடிய பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி இவ்வளோ விஷயங்கள் பேசுகிறீங்களே சார், நீங்கள் வந்து ஒரு வீடியோ போட்டு இந்த பெயிண்ட் அடிக்க போகிறவங்க செட்டு செய்கிறாங்க, மேஸ்திரிங்க செட்டு செய்கிறாங்க, கொத்து வேலைக்கு போகிறவங்க ஈவினிங்கில் வந்து பார்ட் டைம் ஜாப்பாக அதை வந்து செய்யணும்னு ஒரு ஆசைப்பட்டு செட்டு செய்கிறாங்க. 8வது 9வது படிக்கிற பையன் ஒரு செட்டு செய்கிறான், ஒரு லாரி ஓட்டுறவர் ஒரு செட்டு செய்கிறாரு, ஒரு பஸ் கிளீனரு ஒருத்தர், கண்டக்டரு ஒருத்தர் செட்டு செய்கிறாரு. இவங்கெல்லாம் வந்து ஆசையில் கற்றுக்கிட்டு என்னன்னே தெரியாமல் யூடியூப்பில் இருக்கிற வீடியோ பார்த்து செட்டு செஞ்சு மகிழ்விக்கிறாங்க. எல்லாரையும் சந்தோஷப்படுத்தி நிறையா பேர் இந்த மாதிரி வீடியோலாம் போட்டு அவங்களோட வீடியோ பார்த்து செட்டு செய்ய நிறையா பேர் ஆரம்பிச்சிருப்பாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. இவங்கக்கிட்ட போய் இதெல்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்களுக்கு எதுனே தெரியுமா? இல்லை நான் தான் சொன்னாலும் அவங்களுக்கு புரியுமா? இதுக்கு வந்து நீங்கள் வந்து என்னை வந்து தர டிக்கெட் ரேஞ்சுக்கு நான் இறங்கிட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறீங்க. சரிங்க சார், இவ்வளோ படிச்சிருக்கிறீங்களே, நீங்கள் வந்து சொல்ல வேண்டியது தானே வீடியோ போட்டு, இது இப்படி தான் ஃபஸ்ட்டு வந்து MFD என்றால் என்ன, மைக்ரோ ஃபேரட், IC என்றால் என்னன்னு இப்படி சொல்லி ஒன்று ஒன்றா ஆரம்பித்து கடைசியாக முடிக்கும்போது எப்படியோ செட்டு செய்ய கற்றுக்கிறவங்களுக்கு வயசு 80,000. ஏதோ அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க, அதை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி தவறு, சின்ன சின்ன தவறு பண்ணாதீங்கன்னு சின்ன சின்ன விஷயங்கள் இப்படி நான் சொல்லி தந்துட்டு வரேன். முடிஞ்சால் நீங்களும் சொல்லுங்கள். இங்கே வந்து நண்பர்களை நல்லா வேலை தெரிஞ்சவங்க உங்களுக்கு யாருமே சொல்லியே கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் மேலே வந்துட்டீங்கன்னா இந்த மாதிரி நிறையா பேருக்கு இருக்குது. இந்த எண்ணமே தவறான விஷயம்னு நான் சொல்கிறேன்.
அதாவது ஒரு நம்மளோட நிறையா விஷயங்களை எப்படி வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவனுங்களுக்கு என்ன விஷயங்கள்னு தெரியக்கூடாது அப்படின்னு நிறையா விஷயங்கள் அரசியலாக பார்த்திங்கன்னா நிறையா நம்மகிட்டருந்து மறைக்கப்பட்டிருப்பாங்க. நம்மளோட முன்னோர்கள் எல்லாமே இந்த சயின்ஸு இப்போ இன்றைக்கி சயின்ஸில் இவனுங்க வந்து சொல்லிகிட்டு இருக்கிற நிறையா விஷயங்களை நம்ம ஆளுங்க கண்டுபிடிச்சது தான். அந்த மாதிரி அது எல்லாத்தையுமே வந்து இவங்க கண்டுபிடிச்சதா சொல்லி கதை விட்டுட்டு இருக்கிறாங்களா. இந்த மாதிரி ஆளுங்க தான் இவங்க இந்த மாதிரி நம்ம பதிவு போடும்போது அதையும் இதையும் சொல்லி இவங்க வந்து இவங்களும் வீடியோ போட மாட்டாங்க. நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டு இதை வந்து இது எதுக்காக சொல்லிக்கிறேன், லக்கேஜ் கேரியரில் நீங்கள் வைக்கிற ஸ்பீக்கரு 2 சேனல் ஆம்பை வச்சுக்கிட்டு 4 ஸ்பீக்கர் எப்படி பாடும்? 4 ஸ்பீக்கர் நீங்கள் லைன் கொடுக்குறீங்க அப்படின்னா 2 ஸ்பீக்கர் 2 4 ஓம்ஸை சீரீஸ் பண்ணிங்கன்னா 8 ஓம்ஸ் ஆயிரும், பேரல் பண்ணிங்கன்னா 2 ஓம்ஸ் ஆயிரும். அந்த மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி மாடலில் நீங்கள் செஞ்சுக்கோங்க அப்படின்னு தான் சொல்லி தான் இந்த வீடியோ நான் போட்டிருந்தேன். என்ன புரிதல் இருக்குது பாருங்கள். யாருனே லக்கேஜ் கேரியருக்கு வந்து கிராஸ் ஓவர் வைப்பாங்களா? நீங்கள் நினச்சி பாருங்கள். லக்கேஜ் கேரியரில் டியூட்ரு கூட ஃபிட்டிங் பண்ண மாட்டாங்க. வண்டி வேலை நான் எத்தனை வருஷமாக செஞ்சிட்ருக்கேன், அது வெறும் சரவுண்டு எடுக்கிறது, சரவுண்டுக்கு டியூட்டரே போட மாட்டாங்க. இதை கூட இல்லை சரவுண்டுக்கு யாருனாச்சும் கிராஸ் ஓவர் போடுவாங்களா பாருங்கள். படித்தவங்களாம் இப்படி தான் இருக்கிறாங்க. படிச்சுட்டு நான் வந்து தியரியாக படிச்சுட்டு வந்து ப்ராக்டிக்கலாக வாங்க சார், நீங்கள் ப்ராக்டிக்கலாக வந்து வேலை செஞ்சு பாருங்கள், இறங்கி வேலை செஞ்சு பாருங்கள். சும்மா புக்கில் படிச்சுட்டு வந்து வெறும் வாயில் பேசுனா செட் ஆகாது இதெல்லாம். இந்த மாதிரி நண்பர்களே, இந்த மாதிரிலாம் இவங்க இந்த மாதிரி பண்ணுறதுனால தான் நான் வீடியோவை delete பண்ணிட்டேன். காரணம் என்னென்னா, இங்கே நான் ஒரு விஷயம் சொன்னாலும் இது முந்தா நாள் அந்த மோனோவும் பண்ணிக்கலாம், இந்த ஸ்டீரியோ போர்டு 2 சேனல் போர்டு தான் நம்ம போட்டிருந்தது. அதுக்கே ஒருத்தர் என்னை வந்து கமெண்டில் என்னென்னு கேட்டிருக்காருன்னா, ஆனால் இந்த ரெண்டு இதே மாதிரி 2 போர்டை வச்சு பிரிட்ஜிங் பண்ணுறது எப்படின்னா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஏங்க அதுலேயே வந்து மோனோ பண்ணிக்கலான்னு நான் வீடியோ போட்டிருந்தேன். இப்படி சொல்லி கொடுத்தாவே இவங்களுக்கு புரியல. நான் போயிட்டு மைக்ரோ ஃபேரட் என்றால் என்ன, எம்எஃப்டி என்றால் என்ன, மைக்ரோ ஃபேரட் அப்படின்னா நான் சொல்லிகிட்டு இருக்க முடியும்? என்ன புரிதல் இருக்குது பாருங்கள். இது நம்மளுக்கு கொஞ்சம் கோவப்படுத்துது. அதனால தான் இந்த வீடியோவை நான் delete பண்ணிட்டேன். பார்க்கலாம், அடுத்து நான் எதுனாச்சும் நான் வீடியோ எடுத்தேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன், வீடியோ பதிவிடுறேன். நண்பர்களே, யாரும் எதுவும் தவறாக நினச்சிக்க வேணாம், வீடியோ delete பண்ணிட்டேன்ட்டு. நான் இந்த மாதிரி முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு நல்லா புரிகிற மாதிரி அடுத்து இனிமேல் எடிட்டிங் பண்ணி நான் வீடியோ போடுறேன். ஏன்னா நேற்று நான் இது சிம்பிளுக்கு வந்து இமேஜின்னு சொல்லிட்டேன். அதுதான் பாருங்க இங்கே கூட எழுதியிருக்கிறேன். அதனால் வந்து அது ஒன்றும் பரவாயில்ல, அது சுட்டி காட்டினது தப்பு இல்லை. அது என்னோடய டெக்னீஷியனு அவங்க வந்து அண்ணா இந்த மாதிரி தப்பாக சொல்லிங்க கரெக்டாக, அதெல்லாம் ஒன்றும் நான் தவறாகவே நினைக்க மாட்டேன்.
ஏன்னா அது என் கூட பயணிக்கிறவங்க. இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கம்பெனி செட்டு செஞ்சுக்கிட்டு எங்கேயோ ஒன்று உக்காந்துக்கிட்டு இந்த அசம்பிள் செட்டு செய்கிறவனால தான் நம்மளுக்கெல்லாம் செட்டு வேலை இல்லைன்ற மாதிரி ஒரு மாதிரியாக அவங்க எல்லாரையும் சொல்லிங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. கம்பெனி செட்டு செய்கிற அனைவரையுமே நான் சொல்லலை, ஒரு சிலர் மட்டும்தான் அவங்கவுங்க. இப்போ சிவாலாம் பண்ணுற அப்படி எங்கேயாச்சும் போய் கமாண்டு போட்டு நீங்கள் இது இது பண்ணது, இவர் என்னன்றாரு, இது என்னோடய ரேஷியோ என்ன, அது என்ன, இது என்னன்னு இதெல்லாம் சொன்னால் உங்களுக்கு புரியுமா? நான் தான் சொல்கிறேன், நான் படிக்காமல் இந்த வீடியோ, நான் வீடியோ ஒவ்வொரு வீடியோவிலும் சொல்லிகிட்டு இருக்கிறேன். நான் படிக்கவே கிடையாதுங்க. நான் ப்ராக்டிக்கலாக கற்றுக்கிட்டதை உங்களுக்கு நான் இங்கே வந்து நான் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறேன்ட்டு. படிக்காமல் எத்தனை போர்டு நான் செஞ்சுருக்கிறேன் வசந்துன்ட்டு. நீ படித்து தியரியாக படித்தால்தானே இவ்வளோ விஷயங்கள் நீங்கள் வந்து பேசுகிறீங்களே. நீங்கள் எங்கே ஒரு 2 போர்டு செஞ்சு மார்க்கெட்டுக்கு கொடுங்க பார்க்கலாம். நீங்கள் சொன்ன மாதிரி தியரியாக படித்தவங்க தான் நீங்கள், இந்த எலக்ட்ரானிக்ஸ் படிச்சுட்டு வந்தவங்க தான் நீங்கள், காலேஜ் முடித்து வந்தவங்க தானே நீங்கள். வாங்க, ஒன்று 1990லேயே இருக்கிறீங்க, தர டிக்கெட்டாக போகாதீங்களாம் கமாண்டு போட்டிருந்தார். அதான் video delete பண்ணிட்டேன். இதனால் எனக்கு ஒரு கோவம் என்ன அப்படின்னா, இது நம்ம 100 பேர் ஓகே நான் இப்போ இந்த மாதிரி சூப்பராக சொல்லியிருக்கீங்கன்னு சொல்லும்போது ஒருத்தர் சொன்னதை எடுத்துகிட்டு இது பண்ணக்கூடாதுன்னு இருந்தாலும் கூட எனக்கு ஒரு கோவம்னு வச்சுக்கோங்களேன். அவசரத்தில் அது delete பண்ணிட்டேன். இருந்தாலும் அது ஏன் delete பண்ணன்ற காரணம் உங்களுக்கு தெரியணும்ல. அந்த காரணம் உங்களுக்கு தெரிஞ்சால் தானே. என்னன்னு தெரியல, ஒரு வீடியோ போட்டிருந்தாரு delete பண்ணிட்டாருன்னு நீங்கள் என்னை தப்பாக நினச்சிடக்கூடாது. அதுக்காக தான் அதை சொன்னேன். ஏன்னா நான் எடிட்டிங்கே பண்ணுறதில்ல. நான் எதனே தவறாக பேசினாலும் அதை வந்து நீங்கள், நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், புரிஞ்சுக்கோங்க அப்படின்லாம். அந்த மாதிரி உச்சரிப்புகள் எனக்கு தப்பாக தான் வரும். நான் எதை வந்து இந்த மாதிரி 1 2 எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். நான் என்னோடய போர்டு நான் கரெக்டாக செஞ்சுருக்கிறேன்னா இல்லையா? என்னோடய போர்டு இது வரைக்கும் உங்களுக்கு பிடிக்காதவங்க எத்தனை பேர் இருக்கீங்க? கமெண்டில் சொல்லுங்கள். என் போர்டு என்ன போர்டு உங்களுக்கு பிடிக்கல, இல்லை எந்த போர்டு எனக்கு பிடிக்காத போர்டுனா இந்த போர்டு அப்படின்னு ஒரு போர்டை சொல்லுங்கள் நீங்கள். அப்படி பிடிக்கலன்னா அது என் வீட்டில் தான் கிடக்கும், உங்களுக்கே தெரியும். பொட்டி பொட்டியாக போர்டு வச்சுருக்கிறேன். எனக்கு பிடிச்சா மட்டும்தான் அந்த போர்டை வந்து நான் கடைக்கே கொடுப்பேன். இந்த மாதிரி இதெல்லாம் இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க. காரணம் என்னென்னு கேட்டால், இங்கே எவனுமே எதுவுமே கற்றுக்கவே கூடாதுன்னு வச்சுக்கோங்களேன். வணக்கம் நண்பர்களே, பேசிட்டு போனால் லென்த்தாக போயிட்டே இருக்கும். நம்ம அடுத்த வீடியோ பதிவில் பார்ப்போம். வணக்கம் நண்பர்களே.